கண்டவரை கலகமைக்க கலிங்கராறு சிக்கமன சீர்வரை சிறுவலிக்கு செங்கோட்டை தென்னகத்து மக்கள் தந்த தெய்வீக திருநாடு அறிஞர் எந்தாடு நமது நாடு தேடு மனமே தேடு போரிட்ட குலமகளை தேடி பாடு கவிதை என்று பாடு ஆண்டவன் உலகத்தை படைத்தார். அளவிட முடியாத ஆட்கள் வாக்கி வந்தார். மக்கள் மக்களாக மாறக்கூடாது என்று சாட்சி படைத்தார். கடலுக்கு கரை காவல், உடலுக்கு உயிர் காவல், நாட்டுக்கு படை காவல். நான் இந்நாட்டு மன்னனுக்கு தளபதியாக கார் கோட்டைகளை செய்து கொண்டு
திருட்டு பேமானி பையா, உன் கொத்தால பார்த்தாலும் பாழும், உன் வாயால பார்த்தாலும் பாழும், உன் தங்கச்சிய பார்த்தாலும் பாழும், எனக்கு எப்போ கிடைக்கும் அந்த பழம்? ஏ மாமா பையா, ஒயின் ஷாப்பு வர சொன்னியே, சொன்னியே, மாமா நீ நான் நினைச்சே, அவளை மரியாதையில நடக்குறியே. டே மாமா பையா, டே லக்காடி பையா, திருட்டு பேமானி பையா, போர்த்தா தேவடியா பையா, அட தேவடியா பையா, வச்சுக்கிறான் பாருங்கம்மா. நல்லா சனக்கு ஒரு சூத்தாட்டம் இது பாரு. தயவு செஞ்சு உன் மூஞ்சி மட்டும் வெளியே திறப்பாதரா. உன் மூஞ்சி பாக்குறப்ப என் சூத்து வாயெல்லாம் பத்துக்குன்னு எரியுது.
நாடா நாடா பாடா.
ஐயோ பாடு, ஐயோ சிரிக்காத சிரிக்காத சிரிக்காத. என்னம்மா ஏரி வேலைக்கு போற ஆயா மாதிரி தலையில ஒரு கொண்டை ஒண்ணு போட்டுக்கின்னு அவன் சூத்து நான் திட்டு வாட்டமா வச்சது அந்த பேர் அணை கூட சூத்த வச்சுக்கின்னு அப்படியே அம்மா இவனை பார்த்துக்கிட்டே வாய் விசிறு அடிக்குதுமா. என்னம்மா வந்தாலும் வராது கேட்டானம்மா. என்னம்மா அப்படியே பச்சைமா கோயில வாமுனி செமுனி சாமி நிக்காத அப்படியே நிக்கிறானம்மா. வா
வணங்க.
வா வா வாடா வாடா பாடு சொல்லுங்க.
ஆ எங்க ஆ அன்பே வணங்க.
ஏய் ஆமாங்க,
எனக்கு முன்பதான் காத்திருக்கணும். நீ ஏன்டா இவ்வளவு தாமதமா வர?
நானே தான் வரல. உங்க தனியான வந்தா
நீ நீ வர வரைக்கும் நான் இங்க காத்திருக்கணுமா?
மொத்த இவங்க ஆளு சுகர் விட்டு போச்சு. நான் தெரிஞ்சுப்பா சுகர் இருக்குது வரைக்கும் மீனாட்சி ஹாஸ்பிட்டல் அப்படியே இச்சுன்னு பத்துக்கலாம். ஆளியா அப்படியே கால் எக்ஸ் போட்டுமா, அப்படியே எக்ஸ் போட்டு. ஐயா நேரம் காலத்தை பத்தி கேக்குறேன். ஐயா நேரம் வந்து நேரம் இல்லை. ஐயா மூணு வயது கூறியாத்த நாலு பேர் உக்காந்து சரக்கு வச்சிருந்தானுங்க.
சரி.
அந்த பையன் வந்து அந்த நாலு பேருமே அப்படியே குரு குரு குருன்னு பார்த்துன்னு இருந்தேன்.
ஆ நீ எதுக்குடா அவங்கள பார்த்த?
நம்மளுக்கு ஒரு மீங்க கொடுக்க மாட்டாங்களா?
அப்ப திரும்ப ஓசில சாப்பிடுறவ நீ.
நான் ஓசியில் கொடுக்குறேன், மூக்காலம் வந்துட்டு விசிறி ஊற்றிட்டு வந்துருவான். ஐயா இந்த நாலு பேருமே நாலு பாட்டில் வச்சு தட்டினானுங்க, மூணு வாயில ஊத்துனானுங்க.
ஆ சரி.
நாலு பேருமே குடிச்சிட்டு அப்படியே குடி போதில் வெட்டி மாட்டேங்கிறானுங்க.
ஏண்டா சொல்லு.
யாரு பார்த்தா இந்த நாலு பேர்ல பலசாலி யாருன்னு அவனுங்களுக்குள்ள சண்டை வந்துட்டுக்குது.
அடே ஆமா.
இதுல முதல்ல ஒருத்தன் குடிச்சான் பாரு, ஐயோ தமோ துட்டு பையன் போத மண்டிக்கு ஏறி போச்சு.
ஏய் ஏய்
நான் தான் பலசாலி நிரூபிக்கணுமா.
எப்படி?
நேரம் எழுந்து ஓடி போய் ரெண்டு பனை மரத்தை வேரோட புடுங்கி ரெண்டு தோல் மேல போட்டு அப்படியே அப்படியே உட்காந்து.
ஏய் ஏய் அன்பி, அப்படின்னு அவன் தாண்டா பலசாலி.
நானும் அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஏய் ஆமா.
ஆனா ரெண்டாவது ஒரு ஆளுக்குறான் பாரு.
ஏய் ஏய் ஆ ஆ ஐயோ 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 ஐயோ
ஐயா அவனு எழுந்து ஓடி போய் ஒரு ஆளை மரத்தை வேரோட புடுங்கி ஆடி மோனையை தெளிச்சுட்டு சண்டை எடுத்து பல்லு வலிக்கணும் வரான். ஐயோ அடி மாதிரி அத்தா தாயே, நீ கோயிலுக்கு லீவ் போட்டு யார கொண்டா ஏறி எடுத்து யார் யாரையும் வாரி மாறி இவனை வாரி போடாமா முதல்ல. ஏன்னா நாய் சனி வந்ததோ ஊ ஊ ஊ ஊன்னு.
அன்பி, அப்படின்னு அவன் தாண்டா பலசாலி.
என்னங்க நானும் அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா மூணாவது ஒரு ஆளுக்குறான் பாரு.
ஆமா. ஏய்
ஐயா ஒரு ஆயிரம் ஆடு மந்த மந்த தேப்ப தேப்பே மேய்ஞ்சிருந்துச்சு.
ஆ ஆ ஆ ஆ
இந்த ஆளு பார்த்தானே நேரம் எழுந்து ஓடி போய் அவன் கோமன்ட்ட உருவி அந்த ஆயிரம் ஆட்டு முடிச்சு காட்டி தோல் மேல போட்டான்.
அன்பி, அப்படின்னு அவன் ரெண்டு பேருடைய வந்து பலசாலி.
நான் அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆமா.
ஆனா நாலாவது ஒரு ஆளுக்குறான் பாரு. ஐயா என் வீடு ஓலை காத்த வீடு உனக்கு நல்லாவே தெரியும்.
ஆமாடா.
எங்க வீட்டு பக்கத்துல பெரிய புளிமரம் ஒண்ணு இருந்துச்சு.
ஏய்
அடிச்ச மழை காத்துக்கு அந்த புளிமரம் அப்படியே எங்க வீட்டு மேல சாய் வந்துச்சு.
ஏய்
நாலா நாள் பார்த்து நானு நேரம் எழுந்து ஓடி போய் அவன் மூக்குல இருக்கிற முடி புடிங்க மரத்தை அப்படியே முட்டு கொடுத்துட்டான்.
ஏய் ஐயோ ஐயோ அன்பி, அப்படின்னா அவங்க எல்லாரும் விட இவன் இவன் தானே பலசாலி.
டேய் ஓத்தா போடா பேசி கல்ல அடிச்சு விடுவோம் நானு. உனக்கு தெரிஞ்சா சொல்லு, தெரியல தெரியும். இந்த உனக்கு தெரியாதா? உனக்கு தெரியுமா தெரியாதா? ஏம்மா என் ஆள் யாரு போட்டே ஆட்டிக்கிறப்பா?
வணக்கம் மாமா.
ஏய் வணக்கம் மாமா.
வணக்கம் ஓய்.
இந்த நாலு பேர்ல பலசாலி யாருன்னு?
டேய், இது தெரியாம பாப்பேர்ல இருந்து வந்துட்ட பேக தூக்கி நாட்டாடுறதுக்கு.
ஏம்மா, இவன் ஆளு படிச்சாலுமே தெரியுமோ, அதான் நம்மள கேள்வி கேட்கறான். இதுல பலசாலி யாருன்னு?
தெரியாதுடா,
இலங்கால மலை நாய் ஏறி உக்காந்துக்கிற மாதிரி உக்காந்துக்கிறான் பாருமா. இது எங்களுக்கு தெரியாதா? உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
சொல்லு, யாரு
ஐயா, இந்த நாலு பேர்ல பலசாலி யார் தெரியுமா? இந்த நாலு பேருமே கிடையாது.
அப்படின்னா?
இந்த மாதிரி வண்டி புழு புழுன்னு நான் தான் பலசாலி. மொத்த உண்மை நினைச்சுக்கிறியா?
வேற
அங்க சாப்பிட்டு பார்த்தா மத்த கனவு. இந்த கனவுல இந்த கோமரத்துல ஆயிரம் ஆட்டம் முடிச்சு காட்ட யார் தெரியுமா?
அந்த திறமசாலி யாராவா?
கனவுல வந்து சொன்னா.
அப்படியா?
ஆமாங்க.
சரி பாக்கட்டும்.
ஏய் சொல்லுங்க.
அன்பே வணங்க. நாம் இருவருக்கும் முன்பதாக காத்திருக்க வேண்டுமே.
ஆமாங்க.
அந்த அழகு ராஜா எங்கே?